ஐந்தாவது முறையாக தமிழகம் வருகிறார் பிரதமர் மோடி அவர்கள். மார்ச் 22ஆம் தேதி தமிழகத்திற்கு தேர்தல் பரப்புரை செய்வதற்காகவே மோடி அவர்கள் தமிழகம் வருகிறார். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கடந்த 27, 28 திருப்பூரில் என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நிறைவு விழாவில் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரைக்கு ஒரு பொதுக்கூட்டங்களிலும் அரசு நிகழ்ச்சிகளும் பங்கேற்பதற்காக வந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து கடந்த மார்ச் மாதம் சென்னை YMCA மைதானத்தில் நடைபெற்ற பாஜகவின் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசினார். அந்த ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா திமுக கடுமையாக சாடி தான் மோடி அவர்கள் பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது முறையாக மார்ச் 22ஆம் தேதி மீண்டும் தமிழகத்துக்கு வருகிறார் பிரதமர் மோடி அவர்கள். இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கு என்னென்ன தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு, உறுதியான நிலைப்பாட்டில் எத்தனை கூட்டணி கட்சிகள் பாஜகவில் இணைந்திருக்கிறார்கள், அந்த கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் மேடையில் அறிமுகம் செய்யக்கூடிய நிகழ்வாகவும் அந்த தேர்தல் பரப்புல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த கூட்டணி பாஜக கூட்டணியில் அதிமுகவை எப்படியாவது கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால பல்வேறு திட்டங்களை, பல்வேறு வியூகங்களை பாஜக தொடர்ந்து வகுத்துக்கிட்டே இருக்கு. அண்ணாமலைக்கு பல்வேறு அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை பாஜகக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் பல்வேறு ட்விஸ்ட்டுகள் எடுக்கிறாங்க. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டுவே இல்லை. எத்தனை முறை நீங்கள் தூது விட்டாலும், எத்தனை முறை நீங்கள் என்னை மிரட்டி பார்த்தாலும் நான் கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன் அப்படின்னு திட்டவட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி தனியாகத்தான் நிற்பார் என்று சொல்லப்படுகிறது. அரசியல் வட்டாரங்களில் சொல்லப்படக்கூடிய கருத்தாகவும் இதுதான். பாஜக பிரதமர் மோடி அவர்கள் இந்த 22ஆம் தேதி மார்ச் 22ஆம் தேதி தமிழகம் வர இருக்கக்கூடிய சூழல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் மீண்டும் மீண்டும் உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழலைத்தான் பார்க்க முடிகிறது. தமிழகத்திற்கு மற்ற மாநிலங்களுக்கு ஒரு மாதத்தில் எத்தனை முறை போயிருப்பாரா அப்படின்னு பார்த்தா சந்தேகம்தான். ஆனால் தமிழகத்திற்கு ஐந்தாவது முறையாக மீண்டும் தொடர்ந்து தமிழகத்துக்கு ஏன் வருகிறார்? அப்போ இங்கே தமிழகத்தில் என்ன பாஜக அலை வீசுகிறதா, பாஜகனுடைய வட்டங்கள் அதிகமாகிறதா, பாத யாத்திரையின் மூலியமாக அண்ணாமலை அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் பிரபலமாயிட்டாரா அப்படின்னு பல்வேறு வியூகங்களும் அரசியல் வட்டாரங்களில் பேசுகிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவின் பாச்சா வந்து தமிழகத்தில் பலிக்குமா? ஏன்னா மற்ற மாநிலங்களில் பாஜக வந்து கால் ஊன்றி அவர்கள் சொல்லக்கூடிய வேட்பாளர்கள் ஜெயிப்பாங்க. பல மாநிலங்களில் அவருடைய முதலமைச்சர்கள் தான், பாஜக முதலமைச்சர்கள் தான் ஆட்சி செய்கிறாங்க. தமிழகத்தில் தான் இதுவரைக்கும் பாஜகனுடைய நிலைப்பாட்டில் பல தொய்வுகளும் பல பின்னடைவுகளும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. தமிழகத்தில் மட்டும் அவர்களுடைய எண்ணங்கள் எப்பவுமே ஈடேறுவதே கிடையாது. ஆனால் இந்த முறை பாஜகவின் தமிழக தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு மிகப்பெரிய அலை வந்து வீசுது அப்படின்னு அரசியல் வட்டாரங்களை பேசுகிறாங்க. நம்ம மட்டும் பேசல, பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது. அண்ணாமலை வந்து வீறு கொண்டு பயங்கரமான ஒரு அரசியல் வியூகங்களை வகுத்து ஒரு ஃபோர்ஸாக அவர் போகிறாரு. அதனால் ஒரு மக்கள் கூட்டம் பாஜகவுக்கு தொடர்ந்து வராங்க அப்படிங்கிற நம்பிக்கை அண்ணாமலை மேலே இருக்கிறதுனால தான் தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்திற்கு தொடர்ந்து ஐந்தாவது முறையாக வருகிறார். இந்த அலை வந்து பாஜகவுக்கு ஓட்டு வங்கியாக மாறுமா அப்படின்னு பொறுத்திருந்தான் பார்க்கணும். அதே வேளையில் அதிமுகவை பாஜகக்குள்ள இணைக்கிற கனவு வந்து பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறதும் நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். நாடாளுமன்ற தேர்தல் குறித்தான தேதி வந்து மிக விரைவில் இன்னும் ஓரிரு வாரத்தில் அறிவிக்க இருக்கிறார்கள். அந்த தேர்தல் தேதியை அறிவித்த பிறகும் சரி, அதற்கு முன்பும் சரி, பல கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் மனக்கசப்போடு வேறொரு கூட்டணியிலும் இணைவதற்கும் வாய்ப்புகள் வந்துவிடுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.